ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மல்லிகை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மல்லிகை பயிரில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மல்லிகை பயிருக்கு வந்து உரம் வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் எந்த ஸ்டேஜில்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில். நம்ம வந்து மல்லிகை செடிக்கு வேப்ப புண்ணாக்கு பொதுவாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்குன்னா மைக்ரோநியூட்ரியன்ட், அதாவது நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து வேப்ப புண்ணாக்கில் இருக்கிறதுனால அது வந்து மொட்டுகளோட சைஸ் நல்லா வர்றதுக்கும் மொட்டுகள் நல்லா எடுக்கிறதுக்கும் உதவும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போது எல்லா மல்லிகை செடியுமே வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருக்குது. அதாவது இலைகள் பருவத்திலேருந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டுகளெல்லாம் எடுத்திருக்கு. ஆனாலும் இது வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் தான். இது வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு கன்வெர்ட் ஆகிற டைம், அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜோட எண்டு, இந்த இலைகள் மட்டுமே இருக்கக்கூடிய டைமோட எண்டிங்கில் இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். எதனாலனா நம்ம இந்த டைமில் வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மொட்டுகள் வந்து நல்லா பெருசாக வரும், ப்ளஸ் சைஸ் நல்லா வரும். இந்த டைமில் நம்ம வேர்களை அறுத்து வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதுனால செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எதனாலனா இந்த மாதிரி டைமில் நம்ம வேப்ப புண்ணாக்கு வேரை வெட்டி வைக்கிறது மூலிமா புதிய வேர்கள் அதிகமாக ஒரு 5லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே மண்ணில் வந்து பாய ஆரம்பிக்கும். இந்த புது வேர்கள் பாயறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம வேப்ப புண்ணாக்கு வச்ச டைம்லேருந்தே வெட்டுப்படாத மற்ற வேர்கள் எல்லாம் இந்த வேப்ப புண்ணாக்கில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுக்க ஆரம்பிக்கிறதுனால நம்ம வச்சு அடுத்த நாளே இந்த மொட்டுகளோட சைஸ் வந்து இன்றைக்கி நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இந்த வேப்ப புண்ணாக்கு வச்சதுக்கு அடுத்த நாள் இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். ஸோ இந்த வேப்ப புண்ணாக்கில் இருக்க சத்து வந்து மல்லிகை செடிக்கு எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிறத நம்ம வச்சதுக்கு அடுத்த நாள் பறிக்கிற மொட்டை பார்த்தே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த வேப்ப புண்ணாக்கோட தாக்கம் வந்து பயிரில் எத்தனை நாள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம எவ்வளோ அளவில் வச்சாலும் சரி குறைஞ்சது ஒரு வாரத்தில் இருந்து மேக்ஸிமம் 3 வாரம் வரை 21 நாள் வரை பயிரில் நல்ல மாற்றம் வந்து தெரியும். இந்த வேப்ப புண்ணாக்கோட வீரியம் வந்து நல்லாவே தெரியும். இப்போ எந்த ஒரு பயிரும் ரொம்பவே இலைகள் வந்து பழுத்திருக்கு. அதாவது உதாரணத்துக்கு இப்போ நம்ம இந்த மல்லிகை செடியை வச்சு சொல்லிகிட்ருக்கோம், இதே நம்ம வச்சு சொல்லிடுறோம். இப்போ இந்த மல்லிகை செடியில் வந்து தண்ணி அதிகமாகச்சுன்னா இலைகள் வந்து பழுக்கும். எவ்வளோ அதிகமாச்சுன்னா வேர்கள் அழுகிற அளவுக்கு தண்ணி அதிகமாச்சுன்னா இலைகள் வந்து பழுக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது நோய் தாக்கம் அதிகமாக இருந்துச்சுனாலும் இலைகள் பழுக்கும், வெயில் அதிகமாக இருந்துச்சுனாலும் இலைகள் பழுக்கும். இந்த மாதிரி இருக்க சமயத்தில் நம்ம வேப்ப புண்ணாக்கு செடியை சுற்றி ஒரு 200 கிராம் அப்படிங்கிற அளவில் லேசாக பள்ளம் எடுத்து தூவி விட்டுட்டு மண் இணைச்சோம் அப்படின்னா தண்ணி விட்டு ஒரு 3 நாள்லேயே செடி வந்து பச்சை கொடுக்கும், நல்லாவே பச்சை கொடுக்கும். அதுதான் இந்த வேப்ப புண்ணாக்கில் இருக்கக்கூடிய சத்து. நம்ம மல்லிகை பயிருக்கு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருக்கும்போது வேப்ப புண்ணாக்கு கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கொப்புகள் வந்து நல்லாவே தழுக்கும். அதாவது இது வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜோட எண்டிங்லேயும் ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய மகசூல் எடுக்கக்கூடிய கட்டத்தோட ஆரம்பத்துலேயும் இருக்குது.
இதுக்கு வந்து நம்ம இப்போ வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதோட விளைவு வந்து எதில் தெரியும் அப்படின்னா மகசூலில் தான் தெரியும். இதனாலலாம் இது வந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜோட ஆரம்ப கட்டத்துக்கு வந்துட்டு, ஸோ இதில் வரக்கூடிய இந்த பூக்களில் தான் இந்த வேப்ப புண்ணாக்கோட தாக்கம் வந்து நல்லாவே தெரியும். இதுவே நம்ம வந்து இன்னும் ஒரு ஸ்டேஜில், அதாவது ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜோட எண்ணில் மகசூல் முடியக்கூடிய நிலையிலையும் அடுத்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ஆரம்பிக்கக்கூடிய பருவத்துலேயும் நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு வைக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த மொட்டுகளெல்லாம் பறித்து முடிந்த கொப்புகள்லேருந்து புதிய கொப்புகள் அதிகப்படியான அளவில் தழுக்கும் இந்த வேப்ப புண்ணாக்கோட எஃபெக்ட். ஸோ இந்த வேப்ப புண்ணாக்கை பொறுத்தவரை மல்லிகை பயிருன்னு கிடையாது, எந்த ஒரு பயிராக இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு நிலையிலையுமே யூஸ் பண்ணலாம். கொப்புகள் தழுக்கக்கூடிய நிலையிலையும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி பூக்கள் பூக்கக்கூடிய நிலையிலையும் யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.